கனடிய பாடகர் ஜஸ்டின் பைபருக்கு மட்டும் 83 கோடி ரூபாய் சம்பளம். வரிசையாக களமிறங்கும் வெளிநாட்டு இசை கலைஞர்கள். ஆட்டக்காரர்களுக்கு அள்ளிக் கொடுக்கும் அம்பானி குடும்பம். அதாகப்பட்டது அப்படி இப்படின்னு ஒரு வழியா வர்ற ஜூலை 12ஆம் தேதி ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்டோட கல்யாணம் நடக்க போகுது. அதுவும் ஜாம் ஜாம்னு நடக்க போகுது, ஜெகஜோதியா இருக்க போகுது. கல்யாணத்துக்கு முன்பு நடந்த 2 பிரம்மாண்ட நிகழ்ச்சிகளுக்கே கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் செலவு பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு பேசப்பட்டுச்சு. இப்போ அடுத்த கட்ட செலவுக்காக அம்பானி குடும்பம் தயாராகிருக்கு. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா யாரு கல்லா கட்டுறாங்களா இல்லையோ, இந்த வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய முக்கிய இசை கலைஞர்கள் வேற லெவலில் சம்பாதிச்சுட்டு கல்லா கட்ட போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சடிப்படுது. ஸோ அந்த விஷயங்கள் தான் இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இதுல ரொம்ப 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 முக்கியமான ஒரு இசை பிரபலம்னா கனடிய பின்னணி பாடகர் ஜஸ்டின் பைபர் அப்படிங்கிறவர் தான். பாடகர், நடிகர்னு பன்முக திறன் கொண்ட இவர் வேற லெவல் கலைஞர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட ஒரு லெஜெண்டரி ஆர்டிஸ்ட் ஆனந்த் அம்பானி கல்யாணத்துல கச்சேரிக்கு வரதா செய்திகள் சொல்லுது. இவரோட சம்பளம் மட்டும் பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் அமெரிக்க டாலர்கள். அதாவது நம்ம இந்திய ரூபாய் மதிப்புல கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, 83 கோடி ரூபாய். கேட்கறதுக்கே தலை சுத்துதா? இன்னும் விஷயம் இருக்கு. அடுத்தபடியா பிரிட்டன் பாடகி அடல் அப்படிங்கிறவங்க, இந்த பாடகியும் ஒரு நிகழ்ச்சிக்கு வாங்கக்கூடிய சம்பளம் நம்ம இந்திய ரூபாய் மதிப்புல 16 கோடி ரூபாய். எச்ச விழுந்தாலும் ஒரு மச்சம் இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது சரியாதான் இருக்குன்னு எனக்கே சொல்ல தோணுது. இந்த செய்தியை படிக்க கூட என்னால முடியல, அப்படி இருக்கு. சரி, இந்த 2 இசை கலைஞர்களுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாயை அம்பானி குடும்பம் செலவு செய்ய போறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா கனடாவோட ரேப் பாடகர் ட்ரேக், இவர் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சிக்காக 8 கோடியே 50 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அது மாதிரி இன்னொரு இசை கலைஞர் அமெரிக்க பாடகி லானா டெல்ரே அப்படிங்கிற ஒரு பாடகி பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சிக்கு 1.5 மில்லியன், அதாவது 1.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வாங்குறார். ஆக மொத்தத்துல அம்பானி குடும்பத்துல இந்த கல்யாணத்துக்காக இசை நிகழ்ச்சிக்கு மட்டும் 100 கோடி ரூபாய்க்கு மேல செலவு செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல சக்க போடு போட்டு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பானிபூரி, அப்புறம் பேல்பூரி, இந்த மாதிரி சாட் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாரணாசியில பிரபலமா இருக்கக்கூடிய கஷி சாட் பந்தர் அப்படிங்கிற கடையிலேருந்து வரப்போறதாவோ தகவல்கள் சொல்லுது. வாரணாசி கோயிலுக்கு வழிபாட்டுக்கு போன நீதா அம்பானி அங்க இருக்கக்கூடிய கஷி சாட் பந்தர் கடைக்கு போயிட்டு தீனிகளை எல்லாம் டேஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கிறாங்க, கையோட கல்யாணத்துக்கும் சேர்த்து கான்ட்ராக்ட் எல்லாம் பேசிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்லுது. ஆக மொத்தத்துல கல்யாணமா இல்ல பிரம்மாண்டமான கலை விழாவா அப்படிங்கிற ஒரு கேள்வி என்ன மாதிரியே உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த மட்டும் உங்களுடைய கமெண்ட்டுகள், கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுருங்க.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.